ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் பத்து கட்டளைகள், அத்தியாயம் மூன்று. செய்ய வேண்டிய செயல்களில் முடிவு எடுக்க முடியாத போது, ஒன்று செய்ய வேண்டும் என்றோ, இரண்டு செய்ய வேண்டாம் என்றோ, அல்லது தற்காலிகமாக ஒத்தி போட வேண்டும் என்றோ ஏதாவது ஒரு முடிவை மட்டும் எடு. இதுதான் நாம் அடுத்து பார்க்க போகும் மூன்றாவது கட்டளை. நாம் ஒரு வேலையின் நிமித்தம் ஓர் ஊருக்கு போவதாக முடிவெடுத்திருப்போம். பிறகு நாமே அந்த முடிவை மாற்றிக்கொண்டு போக வேண்டாம் என முடிவெடுப்போம். பிறகு இரண்டு நாள் கழித்து மீண்டும் அந்த முடிவையும் மாற்றிக்கொண்டு அந்த ஊருக்கு போய்த்தான் ஆக வேண்டும் என்று முடிவெடுப்போம். பிறகு மறுநாள் அந்த முடிவையும் மாற்றிக்கொண்டு போக வேண்டாம் என்று முடிவெடுப்போம். இப்படி போக வேண்டும் போக வேண்டாம் என்றும் மாறி மாறி முடிவு எடுத்து கொண்டிருந்தால் எந்த செயலுமே நடக்காமல் போய்விடும். அது மட்டுமல்லாமல் மனதிலும் தேவையில்லாத குழப்பம்தான் நீடித்து கொண்டிருக்கும். அதற்காக அவசரப்பட்டு முடிவை எடுத்துவிட வேண்டும் என்ற கட்டாயம் எதுவும் இல்லை. ஆற அமர யோசித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும். ஆனால் ஏதாவது ஒரு முடிவை மட்டுமே எடுக்க வேண்டும். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றும் முடிவெடுக்கலாம், அல்லது செய்ய வேண்டாம் என்றும் முடிவெடுத்து விடலாம். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றே முடிவு எடுத்து விட்டதாக வைத்துக்கொள்வோம். அதற்கு பிறகு என்ன நடக்கும்? நம்முடைய இன்னும் ஒரு மனம் அதனை செய்ய வேண்டாம் செய்ய வேண்டாம் என்றே கூறிக்கொண்டிருக்கும். இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? செய்ய வேண்டாம் என்று கூறிக்கொண்டிருக்கும் அந்த மனதை முழுமையாக நாம் நிராகரித்து விட வேண்டும். ஏனெனில் நாம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டோம். அதனால் அதற்கு எதிரான ஆலோசனைகள் அனைத்தையுமே நாம் நிராகரித்து விட வேண்டும். அப்படி நிராகரிக்கும் போதுதான் நம்முடைய கவனம் முழுவதும் நாம் செய்ய வேண்டிய செயலில் மட்டும் ஈடுபட்டிருக்கும். இல்லாவிட்டால் அது நாம் செய்ய வேண்டிய செயலையும் பாதித்துவிடும். ஒருவேளை நாம் அந்த செயலை செய்ய வேண்டாம் என்று கூட முடிவெடுத்து இருக்கலாம். அப்படி முடிவெடுத்த போதிலும் கூட நம் மனதின் ஒரு பகுதி அதனை செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கூறி வரும். செய்ய வேண்டாம் என்று நாம் முடிவெடுத்து விட்ட காரணத்தினால் அதன் பிறகு செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று கூறும் அத்தனை கோரிக்கைகளையும் நாம் நிராகரித்து விட வேண்டும். செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தால் செய்ய வேண்டாம் என்பதற்கான சிந்தனைகளை நிராகரித்து விட வேண்டும். அதுபோல் செய்ய வேண்டாம் என முடிவெடுத்தால் செய்ய வேண்டும் என்பதற்கான சிந்தனைகளை நிராகரித்து விட வேண்டும். இரண்டு வித முடிவுகளுக்கான வாய்ப்புகளை நாம் கொடுப்போமேயானால் நாம் எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் அங்கும் இங்குமாக அல்லாடிக்கொண்டுதான் இருக்க வேண்டும். எந்த ஒரு செயலும் முறையாக நடக்காது. சில வேளைகளில் இரண்டு முடிவுகளுமே சரியாக இருக்காது. செய்ய வேண்டும் என்ற முடிவும் ஓரளவுதான் சரியாக இருக்கும். அதுபோல் செய்ய வேண்டாம் என்ற முடிவும் ஓரளவுதான் சரியாக இருக்கும். ஒரு திருப்திகரமான முடிவை எடுக்க முடியாது. இந்நிலையில் நாம் என்ன செய்வது? இந்த சூழ்நிலைக்கு உதவி செய்வதற்காக அமைக்கப்பட்டதுதான் மூன்றாவது முடிவு என்ற அந்த அணுகுமுறை. அந்த மூன்றாவது முடிவு என்பது என்ன? நாம் செயல் செய்வதற்கான சில சூழ்நிலைகள் செயல்களை செய்வதற்கு போதுமான முழுமையை அடைந்திருக்காது. அந்த சூழ்நிலை சரிவர அமைந்திருக்கும். அப்போதுதான் ஒரு செயலை செய்வது என்றோ அல்லது செய்ய வேண்டாம் என்றோ தீர்மானமாக ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆகவே சில செயல்களை ஒரு வாரத்திற்கோ அல்லது ஒரு மாதத்திற்கோ அல்லது ஒரு வருடத்திற்கோ நாம் ஒத்தி போட்டு விட வேண்டும், பெண்டிங் வைத்து விட வேண்டும். இதுதான் மூன்றாவது அணுகுமுறை. இந்த மூன்றாவது அணுகுமுறையை பின்பற்றி நமது செயல்களை அல்லது முடிவுகளை ஒத்தி போட்டு விட்டோம் என்று வைத்துக்கொள்வோம். அதன் பிறகு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் செய்ய வேண்டாம் என்ற கோரிக்கைகளையும் ஒட்டுமொத்தமாகவே நிராகரித்து விட வேண்டும். ஒத்தி போட்ட காலம் முடியும் வரை அது சம்பந்தமான எந்த சிந்தனைகளையும் வரவேற்கக்கூடாது. இவ்வாறு செயல்படுவதன் மூலமாகவே நாம் தேவையற்ற மனப்போராட்டங்களையும் மன உளைச்சல்களையும் தவிர்க்க முடியும். நம்முடைய மனமானது பலவற்றையும் நினைத்து சஞ்சலப்படும் இயல்பு கொண்டது. அதுதான் அதன் இயற்கை. ஆகவே அவ்வாறு அது சஞ்சலப்படுவதற்கான வாய்ப்புகளை நாமாகவே குறைத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாவது கட்டளையை பின்பற்றுவதன் மூலம் நாம் செய்ய வேண்டிய செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும்.